இந்த வருஷம் அப்பாவோட ஸ்டார் பர்த்டேக்கு திருக்கடையூர் போயிருந்தோம். ஸோ எப்போல்லாம் நாங்கள் கடலூர் தாண்டி எங்கே போனாலுமே இந்த கோயிலுக்கு போகாமல் போக மாட்டோம். கடலூர் செல்லங்குப்பத்தில் இருக்கிற வெள்ளி பிள்ளையார் கோயில் தான். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷம் நாங்கள் போகும்போதும் எல்லா வீடியோலையும் காமிச்சிருப்பேன். இப்போ வந்து லாஸ்ட் இயர்லேருந்து இந்த கோயில் வந்து ரெனோவேஷன் ஒர்க் நடக்குது. கோயில் ஃபுல்லாகவே இடிச்சிட்டு கட்டுறாங்க. ஸோ லாஸ்ட் இயர் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணும்போது அந்த கோயில் வந்து வெறும் எம்டி லேண்டாக இருந்தது. இப்போ வந்து நிறைய பில்டிங் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் இயர் ஆல்மோஸ்ட் வந்து ஒர்க் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போய் நாங்கள் கொஞ்ச நேரம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே மூலவர் வந்து எடுத்து அந்த கோ ஆஃபீஸில் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பக்கம் போயிட்டு அப்படியே சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு அங்கே பக்கத்துலேயே ஒரு இந்த மாதிரி சின்ன பெட்டி கடைலாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது வந்து ஒரு வில்லேஜ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே போய் எல்லோரும் கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி ஏதாவது இந்த கலர் அதெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே அந்த கடைக்காரங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்க எங்கேருந்து வரீங்க எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பேசினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். நாங்கள் சின்ன வயசில் தாத்தா பாட்டி வீட்டுக்கெல்லாம் போகும்போது அங்கே ஒரு கடை இருக்கும். அந்த கடையை வச்சுருந்த தாத்தா தான் வந்து இவங்களோட மாமனார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் திரும்ப ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து ஒரு ஒன் தேர்ட்டி போல் தான் கிளம்பியிருந்தோம் பாண்டிச்சேரியிலேருந்து. திருக்கடையூர் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் போய் ரீச் ஆயாச்சு. இப்போ இந்த பைபாஸில் போகிறதுனால ரோடுமே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே போய் ரீச் ஆகிடுறோம். அங்கே போய் அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லாருமே வந்து கோயில் உள்ளே போயிட்டோம். ஸோ இந்த டைம் வந்து நாங்கள் டேரெக்டாக போயிட்டு கோயிலெலாம் மட்டும் சாமி கும்பிட்டுட்டு உடனே ரிட்டர்ன் வர போகிறோம் அப்படின்றதுனால அங்கே போனதுமே கொஞ்ச நேரத்தில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போன விளக்கெல்லாம் எல்லா இடத்துலையும் ஏற்றுவோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சன்னிதானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வருவோம். அதுக்கப்புறம் அந்த அம்பாள் கிட்டே போகிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு விளக்கு ஏற்றுவோம். இந்த மாதிரி எல்லாம் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் குரூப் பிக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் ஒவ்வொரு வருஷம் என்னோடய திருக்கடையூர் வீடியோலையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம எப்போல்லாம் இந்த திருக்கடையூருக்கு போகிறோமோ இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த மார்க்கண்டேயர் கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக பார்த்துட்டு வரணும். ஸோ அது ஏன் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கூட நான் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருந்த வீடியோவில் அங்கே உள்ள ஐயர் வந்து அதை பற்றி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீடியோ கூட செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த திருக்கடையூர் கோவிலுக்குள்ளவே வந்து ஒரு ரெண்டு மண்டபம் செட்டப் பண்ணியிருக்காங்க. அங்கேயே கூட நம்ம வந்து கோவில் உள்ளரையே வந்து மண்டபம் மாதிரி வேணும் அப்படின்னு சொ சொன்னால் அங்கே இருக்கிற ஐயர்கிட்ட கேட்டு நம்ம அந்த மாதிரி கூட புக் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு டீ டைம் மாதிரி வெளியில் போயிட்டு டீ குடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்நாக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த மார்க்கண்டேயர் கோயிலுக்கு போயிட்டோம். அங்கேயும் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப எல்லாருமே கிளம்பியாச்சு. இந்த டைம் வந்து நைன் தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கே ரீச் ஆகுற மாதிரி ரிட்டர்ன் வந்தாச்சு. அடுத்த வீக் தான் வந்து அப்பாவோட பர்த்டே. ஸோ பர்த்டே அன்னைக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். திரும்ப சந்திக்கலாம். நன்றி.